கேரள மாநிலம் திருச்சூரில் விமர்சையாக பூரம் திருவிழா களை கட்டியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைகிறார். ஜீவபாரதி, பூரம் திருவிழா தற்போது கேரளாவில் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. நேற்று தினம் கூட வான வேடிக்கையோடு மக்கள் மகிழ்ச்சியாக கொண்டாடினர். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
கேரள மாநிலம் திருச்சூரில் உலக பிரசித்தி பெற்ற அந்த வடக்குநாதர் கோவிலினுடைய அந்த திருவிழாவானது வந்து தொடங்கியிருக்கு. பூரம் திருவிழா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த சித்திரை மாதத்தில் நடைபெறக்கூடிய அந்த திருவிழாவானது இன்று காலை 7 மணி அளவில் வந்து தொடங்கியிருக்கு. குறிப்பிட்ட அந்த யானைகளுடைய அந்த ஊர்வலம், அதே போல வானவேடிக்கை, அப்புறம் அந்த பஞ்சவாத்தியம், சிங்காரமேளம் உள்ளிட்ட பல விஷயங்கள் தான் இந்த திருவிழாவினுடைய மிக முக்கியமான ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு அம்சமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்கள் பங்கேற்று அந்த இசை வாத்தியங்கள் இசைக்கக்கூடியதுதான் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சின்னு ஒரு விஷயமா இருக்கு. லட்சக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு நாடுகளிலிருந்து தொடர்ச்சியாக வந்து இங்கே வந்து அந்த நிகழ்ச்சி வந்து கண்டுகளிப்பார்கள். அதே போல ஆசியாவிலேயே வந்து இரண்டாவது பெரிய யானையான அந்த ராமன், அதனுடைய அந்த ஒரு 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 தோற்றம் தான் வந்து இந்த பூரம் நிகழ்ச்சியின் வந்து ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த முறை அந்த யானை தொடர்பான பல விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து ஊடகங்கள்ல பேசப்பட்டு வந்த நிலையில இன்றைய தினம் அந்த பூரம் திருவிழாவானது தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது.
ஜீவபாரதி, தகவலுக்கு நன்றி.